மேஜிக் மார்னிங் மிராக்கிள் லைஃப் அதனுடன் இணைந்து நமது ருதம்பரா ஃபவுண்டேஷன் கோவை ஆனைகட்டியில் இந்த அற்புதமான இந்த நிகழ்வை வந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்வில் வந்து குறிப்பாக எண்ணெய் இல்லாமல் அடுப்பு இல்லாமல் செய்யக்கூடிய நோ பாயில் நோ ஆயில் உணவு குறிப்புகளை வந்து நீங்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். நீங்கள் லைவாக நீங்கள் நம்ம கற்றுக்கிட்டாலும் அப்பப்போ சின்ன சின்ன டவுட்ஸ் உங்களுக்கு வரத்தான் செய்யும். இதில் நம்ம ஜூஸ் வகைகள், கீர், மில்க் ஷேக்கு மற்றும் இட்லி எப்படி செய்கிறது, பொங்கல் எப்படி செய்கிறது, அது கூட வந்து துவையல், சட்னி, லட்டு, இந்த மாதிரின இனிப்பு வகைகள், இது எல்லாமே வந்து ஒரு சாலட் எப்படி செய்கிறது, இது எல்லாத்தையுமே வந்து நம்ம பயிற்சியில் சொல்லி கொடுத்துருக்கோம். இருப்பினும் அதில் வந்து ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் அதை பற்றி தெரிஞ்சுக்கணும். இப்போ இலைச்சாறுகள் அப்படின்னு அரைச்சிங்கன்னா, இலைச்சாறுகள்னால் அருகம்புல் எடுத்துக்கலாம், தூதுவளை எடுத்துக்கலாம், மூக்கரட்டை எடுத்துக்கலாம். இந்த எந்த இலைகளாக இருந்தாலும் ஒரு கைப்பிடி அளவு அந்த இலைகளை பொடியாக நறுக்கி மிக்சியில் போட்டுட்டு ஒரு பிஞ்சளவு சீரகம் மிளகு கலந்து ஒரு 200 ml தண்ணியில் இதை மிக்சியில் ஓட விட்டிங்கன்னா இது ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஜூஸை காலையில் வெறும் வயிற்றுல நம்ம குடிச்சு வந்தோம்னா நிச்சயமாக அது சார்ந்து அந்த இப்போது அருகம்புல்லாகட்டும், இல்லை மூக்கரட்டை ஆகட்டும், இல்லை நெல்லிக்காய் ஆகட்டும், இந்த மாதிரின நமக்கு ஆரோக்கியமான இலைச்சாறுகள் நம் உடலுக்கு அற்புதமான தன்மையை தரக்கூடியது. அதே போல் காய்கறிகளில் வந்து பார்த்திங்கன்னா வெண்பூசணி, கொத்தவரங்காய், பூசணிக்காய், மஞ்சள் பூசணி, சுரக்காய், இந்த மாதிரியான காய்களை வந்து நம்ம ஜூஸாக பண்ண முடியும். இந்த காய் ஜூஸ் செய்யும்போது நீங்கள் இதே போல் ஒரு கைப்பிடி அளவு காய்கள் எடுத்துகிட்டு 200 ml தண்ணியில் இதை கலந்து கூட கொஞ்சம் சீரகம் மிளகு, தேவைப்பட்டால் கொஞ்சம் நம்ம இயற்கை மோர், அது இயற்கை மோர் எப்படி செய்கிறதுங்கிறது உங்களுக்கு மறுபடியும் நான் அதை ரிப்பீட் பண்ணுறேன். இதை கூட கலந்து சாப்பிடும்போது உடலில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஆர்கனையும் புதுப்பிக்கக்கூடிய ஆற்றல் நம்முடைய காய்களுக்கு இருக்குது. காய்கள் நீக்கும் நோய்கள் அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அதே போல் பழச்சாறுகள் எளிமையாக எல்லாருமே செய்யக்கூடிய ஒன்று தான். அப்புறம் பார்த்திங்கன்னா என்றும் இளமை தரும் நெல்லிக்கனி எப்படி ஜூஸாக செய்கிறது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு 4 நெல்லிக்கனியை நல்லா பொடியாக கொட்டையை நீக்கி அதனோடு ஒரு 10 கருவேப்பிலை கலந்து ஒரு 200 ml தண்ணியில் நீங்கள் மிக்சியில் அடித்து அந்த இதையை வந்து வடிச்சுக்கலாம். தேவைக்கு கொஞ்சம் கல் உப்பு அல்லது இந்துப்பு கலந்துக்கிட்டிங்கன்னா இந்த ஜூஸ் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதில் அறுசுவை தரக்கூடிய நெல்லிக்கனி, அதோட நமக்கு இளமையை தரக்கூடிய கருவேப்பிலை, உப்பு, இஞ்சி, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கலந்துக்கிட்டோம்னா இந்த சுவை அலாதியானது. அதே போல் கீர் அப்படின்னா என்னன்னீங்கன்னா சுவை மிகுந்தது, தேங்காய் பாலை பேஸாக பண்ணி செய்யக்கூடியது. தேங்காயை இதில் முக்கியமான பங்கு வகிக்கக்கூடியது. ஒரு கப்பளவு தேங்காய் துருவலை எடுத்துக்கலாம். அதே ஒரு கப் அளவுக்கு நீங்கள் என்ன கீர் செய்யணும், இப்போ கேரட்னா கேரட்டை துருவலாக எடுத்துக்கலாம். இந்த ரெண்டையும் கலந்துட்டு ஒரு அரை லிட்டர் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா மையாக அரைச்சிக்கலாம். இது கூட இனிப்புக்கு நாட்டு சர்க்கரை அல்லது பனை வெல்லம் இந்த மாதிரியெல்லாம் சேர்த்திக்கலாம். ஏலக்காய் சேர்த்திட்டிங்கன்னா கொஞ்சம் நறுமணமாக இருக்கும். இதைய மிக்சியில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி அடித்து, தண்ணி கலந்து மிக்சியில் அடித்து நீங்கள் ஜல்லடையில் வடிச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு அற்புதமான கீர் ரெடி ஆயிரும். கேரட் கீர். இதே போல் நீங்கள் பீட்ரூட்டில் செய்யலாம். எல்லா காய்களையுமே இந்த கீர் வகைகளை செய்ய முடியும். இதுவும் நம்ம உடலுக்கு அற்புதமான ஆற்றலை தரக்கூடிய ஒரு பானமாக இருக்கிறது. ஏன்னா அன்னையின் தாய்ப்பாலுக்கு இணையான ஒரு சத்து உலகத்திலே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அது தேங்காய் பால் தான். அதே போல் சாத வகைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அவல் பேஸில் செய்யக்கூடியது. அப்போது ஒரு சாதம் செய்கிறோம் அப்படின்னீங்கன்னா இந்த அவல் நம்ம தூயமல்லி அவல்னா தூயமல்லி அவலை நம்ம ஃபஸ்ட்டு நல்லா தண்ணியில் அலசிட்டு அந்த அவல் மூழ்கும் அளவுக்கு தேங்காய் பால் விட்டு ஒரு 3 அல்லது 4 நிமிடங்கள் விட்டோம்னாலே அந்த அவல் வந்து கொஞ்சம் நல்லா அந்த சாப்பாடு பக்குவத்துக்கு இதாக ஆரம்பிச்சிடும். இப்போ ஒரு பக்குவ நிலைக்கு வந்துடும். அப்புறம் அதில் இருக்கக்கூடிய பாலை கொஞ்சம் ட்ரை பண்ணி வடிச்சிட்டு நீங்கள் சாப்பாடாக நீங்கள் பயன்படுத்தலாம். இதில் வந்து நீங்கள் நம்ம சமைத்த சாம்பார் ரசம் இந்த மாதிரின இதுகளையும் பயன்படுத்தலாம். இயற்கை வழியில் நம்ம இதில் நம்ம சாம்பார் ரசம் எல்லாம் நம்ம சொல்லிக் கொடுத்த முறைகளை பின்பற்றி அதையும் நீங்கள் தாராளமாக பயன்படுத்திட்டு வரலாம். அதே போல் லட்டு, இப்போது கொப்பரை தேங்காயில் லட்டு எப்படி செய்கிறதுனீங்கன்னா ஒரு கொப்பரை தேங்காயை நல்லா துருவலாக துருவி கூட ஒரு 5 பேரிச்சம்பழம் கொட்டை நீக்கியது, அதனோட தேவைக்கு கொஞ்சம் நாட்டு சர்க்கரை, பாதாம் பிஸ்தா முந்திரி இதெல்லாம் போட்டு மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிக்கிட்டிங்கன்னா இது ஒரு நல்ல பைண்ட் ஆகிக்கும். நீங்கள் ஒரு லட்டாக பிடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே போல் தேங்காய் பாலை வந்து நம்ம தயிராகவோ மோராவோ செய்கிறதுக்கு தேங்காய் பாலை முதல் தரமாக ஃபஸ்ட்டு திக்கான தேங்காய் பாலை எடுத்துகிட்டு இப்போது 200 ml தேங்காய் பால் எடுத்திங்கன்னா அதுக்கு ஒரு எலுமிச்சம்பழத்தோட சாறு முழுமையாக அதில் பிழிஞ்சு விடணும். அது கூட இஞ்சி சாறு ஒரு அரை ஸ்பூன் கலந்து வச்சுட்டோம்னா வித்தின் ஒரு 15 நிமிடத்திற்குள்ளே அந்த தேங்காய் பால் வந்து உரையேறி நமக்கு மோர் பக்குவத்தில் கிடைக்குங்க. இதுவும் வந்து நமக்கு சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப இதாக இருக்கும். இயற்கை வழியில் நம்ம இந்த மோர் செஞ்சு சாப்பிட்றதுல ரொம்ப சிறப்பாக இருக்கும். பால் அப்படின்னா நம்ம மாட்டுப்பாலை வந்து தவிர்க்கத்தான் சொல்லிகிட்டு இருக்கோம். அதற்கு மாற்றாக வந்து இயற்கையான பால் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா தேங்காயில் பால் எடுக்கலாம். வேர்க்கடலையில் ஊற வச்சிங்கன்னா வேர்க்கடலையில் பால் எடுக்க முடியும். அதே போல் சோளம், கம்பு, ராகி, சோயா, பருத்தி, பருத்தி கொட்டை இது போன்ற பொருட்களை எல்லாம் ஊற வச்சு முளைக்கட்டை வச்சு நீங்கள் அதில் பாலாக எடுத்துக்கும் போது அது ரொம்ப சத்தான ஒரு விஷயமா இருக்கும். அதே போல் கோதுமையும் நீங்கள் முளைக்கட்டி பாலாக எடுத்துக்க முடியும். இது எல்லாமே வந்து இயற்கையாக நமக்கு கிடைக்கக்கூடிய இயற்கை அன்னையின் ஒரு சாரமாக இருக்கிறதுனால நம்ம உடலில் இருக்கக்கூடிய நோய்களை நீக்கும் ஒரு அற்புத ஆற்றலை கொண்டது. இந்த அடுப்பில்லா சமையல் அப்படிங்கிறது ஒரு ஒரு அற்புதமான நம் உடலுக்கு பொருந்தக்கூடிய அந்த ஆல்கலைன் ஃபுட்டை தரக்கூடியது. சமைக்கும்போது அது ஆசிட்டாக மாறி நம்ம உடலுக்கு அதீத தீங்கை விளைவிக்கக்கூடியது. இயற்கை உணவை இறைவன் படைத்தான், சமையல் உணவை சாத்தான் படைத்தான்னு நம்ம முன்னாடி இயற்கை வல்லுநர்கள் எல்லாருமே வந்து நம்ம உலகுக்கு சொன்ன அந்த மொழி. அதே போல தான் சமையலறை தான் நமக்கு வந்து அதிகமாக நோய்களை உருவாக்கக்கூடியது. அந்த சமையலறையை மாற்றி நம் இயற்கை சமையலுக்கு மாறுவோம். என்றும் ஆரோக்கியமுடன் திகழ்வோம். நன்றி, வணக்கம்.
Very good. என்ன ஃப்ளோ.